பாப்பாரப்பட்டி நகரத்தில் வாழ்கிற அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, வணிக பெருமக்களே, வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட்டு இவர்தான் வெற்றி பெறப் போகிறார், மத்திய அமைச்சராவது உறுதி என்று மக்களாலே பேசப்பட்டு மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றவர் நம்முடைய மரியாதைக்குரிய வேட்பாளராக போட்டியிட்ட சகோதரி முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் உங்களை எல்லாம் பார்த்து நன்றி சொல்ல வேண்டும் என்று நகரப்பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை உங்களின் சார்பில், நகரத்தின் சார்பிலும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்றிருந்தால் தருமபுரி மாவட்டத்திற்கு, தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு நிறைய திட்டங்கள் வந்து சேர்ந்திருக்கும். அவர் நிச்சயமாக மத்திய அமைச்சராக இருப்பார், அதிலும் குறிப்பாக கேபினட் அமைச்சராக இருப்பார். மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும். வழங்கவில்லை என்றாலும் நான் மக்களுக்காக பாடுபடக்கூடியவன், பாட்டாளி மக்கள் கட்சியில் என்றென்றும் மக்களுக்கு உறுதுணையாக இருந்து செயல்படக்கூடியவர் என்ற வகையிலே தான் இந்த பகுதியில் இருக்கிற உங்களை எல்லாம் சந்தித்து நன்றி சொல்ல வந்திருக்கிறார்கள். இப்பொழுது பாப்பாரப்பட்டி நகரத்திலேயும் சுற்று வட்டார பகுதியிலையும் வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்க தவறியவர்களுக்கும் கூட நான் உங்களுக்காக உழைப்பேன் என்ற வாக்குறுதியோடு நன்றி தெரிவிக்க வந்திருக்கிற முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள்.
சத்தமே வரல, வருதா? பாப்பாரப்பட்டி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். வணக்கம்மா, வாங்க. இவ்வளவு ஆர்வமுடன் வந்து எனக்கு ஆதரவை தெரிவித்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதியில் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிட்டேன்.
இந்த பகுதியில் என்னால் பாராளுமன்ற உறுப்பினராக பேச முடியவில்லை என்றாலும் இந்த பகுதியில அடிக்கடி வந்து கொண்டே இருப்பேன். என் இந்த பகுதியில ஒரு இந்த ஊர்ல பிறந்த பெண்ணாக தான் நான் என்னை கருதுகின்றேன். அதனால கண்டிப்பாக இந்த ஊருடைய பிரச்சனைகள் எனக்கு தெரியும். நான் முதல்ல அப்பல அதான் சொல்லிட்டு இருக்கேன். தண்ணீர் பிரச்சனையாக இருக்கட்டும், நம் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், அதற்கெல்லாம் தொடர்ந்து நான் குரல் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் அதை கொண்டு வந்தது மருத்துவர் ஐயாவின் ஏழு போராட்டங்கள் தான் அதை கொண்டு வந்தது. அதை மேடையிலேயே சொன்னாங்க. அதே போல மருத்துவர் அன்புமணி அவர்களால நிறைய நல்ல திட்டங்கள், மருத்துவக் கல்லூரி எல்லாம் வந்து தருமபுரி மாவட்டத்துக்கு கிடைத்தது. அதே போல் என் அருகிலேயே என்னுடைய நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இந்நாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்த போராட்டத்தின் காரணமாக தான் சிப்காட்டை இங்கு கொண்டு வரப்படுகிறது. அப்படிப்பட்ட நல்ல திட்டங்களை எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னம் தான் இந்த தருமபுரி மாவட்டத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. அதே போல தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டம் மூலம் தான் பெற முடியும் என்ற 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 நிலைதான் இப்பொழுது. கண்டிப்பாக அந்த திட்டங்களையும் பெற்று தருமபுரி மாவட்ட மக்களின் அந்த தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக எல்லா முயற்சியும் நான் எடுப்பேன் என்பதை கூறிக்கொள்கின்றேன். ஏன்னா நீங்க அளித்த ஆதரவு அப்படிப்பட்ட ஒரு ஆதரவு, சாதாரண வாக்கு இல்லை. ஒரு நாலு லட்சம் பேர், அதற்கும் மேலான வாக்காளர்கள் வந்து எனக்கு வந்து நான் இந்த அம்மா ஏதாவது நல்லது செய்வாங்க நம்பிதான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த ஓ அந்த நம்பிக்கையை நான் என்னைக்குமே நான் காப்பாற்றுவேன். கண்டிப்பாக இந்த மக்களுக்காக நான் என்னைக்கும் குரல் கொடுப்பேன் என்று நான் உறுதியா சொல்றேன். ஏன்னா தமிழ்நாடு இந்தியாவே அந்த அந்த தருமபுரி தொகுதியோட ரிசல்ட்டை தான் பார்த்தாங்க, என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு மக்கள் அவ்வளோ பெரிய ஆதரவை எனக்கு கொடுத்தாங்க. மகளிர் மட்டுமில்லை, இளைஞர்கள் மட்டுமில்லை, எல்லாருமே ஒரு நம்பிக்கை வைத்து வாக்குகளை செலுத்தினார்கள். உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் நீங்கள் அளித்த அந்த உற்சாகத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேராக வந்து உங்களுக்கு நன்றி சொல்லணும் என்பதற்காக வந்தேன். கண்டிப்பாக நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக என்ன செய்ய முடியுமோ, தண்ணீர் பிரச்சனைக்கு என்ன தீர்வு காண முடியுமோ அதையெல்லாம் கண்டிப்பாக கூட சேர்ந்து தோளோடு தோள் போராட்டமாவது அதை சாதித்து காட்ட வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு நான் வந்திருக்கிறேன். எனக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் தந்த உங்க உங்க நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.